ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு. கண்ணை திறந்து வைத்தே. தனியானாலும் தலை போனாலும் மகிமை வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில். சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார், அழுவது யார்?
பார்த்துட்டு நிக்கிறீங்களே, இந்த அநியாயத்தை கேட்பாரே இல்லையா?
ஐயா, உங்களுக்கு அக்கா தங்கச்சி கிடையாதா? ஒரு காவி பைய பொம்பளை துன்புறுத்தா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களே, வெக்கமா இல்ல?
இங்க எவனுக்கும் எவன்கிட்ட போக ஆசை இல்லை, உன்னை தவிர.
என்னிடமே தந்தாள் உன் அன்னை உன்னை, மின்மினியை கண்மணியாய் கொண்டவனை என்னிடமே தந்தாள் உன் அன்னை உன்னை. ஓ சச்சா மம்மா அப்பா. வயல் காட்டில் உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. கருத்தெங்கும் சிவப்பெங்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் கருத்தெங்கும்.
பாருங்க, நான் கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் பேசுகிறேன். இந்த முகத்தை வச்சுக்கின்னு உண்மையாக சொல்கிறேன், எவ்வளோ பேர் சம்பாதிக்கிறாங்க எனக்கு தெரியும். அழகான இந்த முக பேரை வச்சுக்கின்னு அவர் எம்ஜிஆர்ன்ற மூணு பேரை வச்சுக்கின்னு நல்லா சம்பாதிக்கிறவங்க இருக்கிறாங்க, நல்லா ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க, அவரை புகழ்த்துறாங்க. ஆனால் ஏழையாக இருந்துக்கின்னு ஏழ்மையாக இருந்துக்கின்னு ஆட்டோ ஓட்டிக்கின்னு தன் தன் சொந்த பணத்தில் ஆட்டோக்கு போனால் ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் வரும். அதெல்லாம் விட்டுட்டு ஏழைங்களும் இருக்கிறாங்க. பெயிண்ட் வேலை செய்துன்னு அந்த காசுல வந்து ஐநூறுரூபா வீட்டுக்கு கொடுத்துட்டு ஐநூறுரூபா தான தர்மம் பண்ணுறதுக்கு புரட்சி தலைவர் அந்த மாரி மனுஷரையும் உருவாக்கி இருக்கிறார். இவர் வந்து கெட்டவங்களையும் உருவாக்கிறாரு, நல்லவரும் உருவாக்கிறாரு. இது என்ன உதாரணம் சொல்கிறேன்னாக்கா, இந்த ஏழைங்களை பார்த்து சிலருங்க வந்து திருந்தணும். ஏன்னா பாருங்க, லோகோ சொல்ல போனாக்கா ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுநர் இந்த கேலண்டர் போடுறாரு, எங்கே நிகழ்ச்சி பண்ணாலும் போய் போஸ்டர் ஓட்டுறாரு, ஆட்டோலேயே வந்து ஃப்ரீயாக எடுத்துன்னு போய் விடுறாரு. இந்த மாரி புரட்சி தலைவருக்காக செய்கிறாங்க. இதுதான் கண்டிப்பாக எம்ஜிஆரும் ஏற்றுக்குவார். இந்த அவர் வாழ்ந்த மண்ணிலேருந்து சொல்கிறேன், இதுதான் உண்மை. இதை பார்த்து நீங்கள் எம்ஜிஆர் ரசிகருங்க, சில பேர் நிகழ்ச்சி பண்ணுறவங்க, சில பேர் எம்ஜிஆர் பற்றி வசூல் பண்ணி பண்ணுறவங்கெல்லாம் இதை பார்த்து கற்றுக்குங்க. புரட்சி தலைவர் நான் உங்களை கேவலப்படுத்தலை, நீங்களும் ஒரு நூறுரூவா போட்டு அதை பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும்ன்றான். நூறுரூபா கொடுக்குறது ஐம்பது ரூபா எடுத்துக்கணும், ஐம்பது ரூபா செலவு பண்ணாதீங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கஷ்டப்படுவீங்க. என்ன சொல்றீங்க? இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கலாம். நூறுரூபா இவரு இவர் ஐநூறுரூபா கொடுத்தா புரட்சி தலைவர் சார்பாக இவர் எத்தனை வருஷமா செய்றீங்க? மேல அஞ்சு வருஷமா செய்யறாரு. இன்னைக்கு புரட்சி தலைவர் பிறந்த நாள்ன்றதால இந்த போர்வையை அவர் சார்பாக, புரட்சி தலைவர் சார்பாக உங்களுக்கு கொடுக்குறாரு. இல்லை கை தட்டுங்க. பாருங்க, இன்னைக்கு வந்து புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் முன்னிட்டு
வணக்கம், நான் கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் பேசுகிறேன்.
மைக் போடலாமா? பாருங்க, எங்க இருக்கிறேனாக்கா ராமாபுரம் தோட்டத்துல புரட்சி தலைவர் இல்லத்துல. இங்க வள்ளல் வந்து நிறைய கொடுத்துருக்கிறாரு, நிறைய பேருக்கு.
பேர் ஐம்பது பேர் கொடுத்தேன். அந்த ஸ்கூலில் வந்துட்டேன்.
ஏழை பணக்கார அதெல்லாம் பார்க்கல அவரு. தாய் குலம்னா அவருக்கு பேர் கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்டேன்.
இன்னைக்கு நூறு
இப்போ இதுல வந்து ஒரு ப பத்து பேர் கொடுத்தா கூட அதுல ஒருத்தருக்காவது போய் நல்லது சேரணும்னு தான் என்னுடைய ஆசை. புரட்சி தலைவர் ஆசையும் அதுதான். இன்னைக்கு புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் முன்னிட்டு ராமபுரம் தோட்டத்துல கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் இது வரைக்கும் நான் அறுபது வயசு ஆச்சு, யார்கிட்டையும் ஒரு ரூபாய் நன்கொடை வாங்காம என்னுடைய சொந்த காசுல தான் நான் பீடி சிகரெட் சிகரெட் சாராயம் வெத்தலை பாக்கு எதுவுமே போட மாட்டேன். என் சொந்த செலவில் கொடுக்குறேன். இது வந்து புரட்சி தலைவர் இன்னைக்கு யார் தலையில எது எழுதி இருக்குதோ அவங்களுக்கு தான் பாருங்க. யார் யாருக்கோ கொடுக்கணும்னு வச்சிருந்தேன். ஆனால் இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு புரட்சி தலைவர் இவங்களுக்கு பேர் போட்டிருக்காரு, இந்த கம்பெனி மேலே செய்திருக்கிறாரு. அதனால இதை இதை புரட்சி தலைவர் சார்பாக இந்த போர்வையை ஐயா கொடுக்குறேன்.
புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ்.
வாழ்க. இல்லம்மா, அவங்க அப்பத்துலேருந்து வெயிட் பண்ணிங்கிறாங்க. இருங்க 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 இருங்க, தர இருங்க தர தர இருங்க இருங்க தர. உங்களுக்கு எப்படி கொடுக்குறது? நீங்க இப்போ ஏன்னா சரிம்மா சரி சொல்லிட்டு உங்களுக்கு புரட்சி தலைவர் கொடுத்துருக்கிறாரு.
நான் தான் கேட்டு வந்து நான் பேசி.
புரட்சி தலைவர் சார் வாங்க, புரட்சி தலைவருக்கு ஒரு நன்றியை சொல்லுங்க.
இல்லை.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றார்.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
மக்கள் திலகம் MGR அவர்களின் நூற்றி முப்பதாவது பிறந்த நாள் விழா. புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக. இதய தெய்வம் MGR அவர்களின் புகழ் ஓங்குக, ஓங்குக.
மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல
புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக, புரட்சி தலைவர் புகழ் ஓங்குக.
சிவப்பெங்கும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி. விவசாயி விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி. பறக்க வேணும் என்றும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி. விவசாயி விவசாயி, கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் அவர்களுடைய பிறந்த நாள். நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு MGR பாட்டு பாடுவார். அதை தொடர் கட்டுரையாகவும் எழுதியிருக்கிறார். நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன். நாடு உனக்கு என்ன செய்தது என்று நினைக்காதே, நாட்டுக்கு நீ என்ன செய்தாய் என்ற கேள்வி.
குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிட்டு வீணா பொழுத போக்குறீங்களே, இந்த நேரத்துல நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்யக்கூடாதா?
நாடாம் இல்ல நாடு. இந்த நாடு எங்களுக்கு என்ன செய்திச்சு?
இப்படிப்பட்ட தத்துவ பாடல்களை எல்லாம் பாடி உலகத்தில் உள்ள நம் எல்லா இதயங்களையும் கொள்ளையடித்து நம்முடைய இதயத்தில் இன்றும் வாழும் அந்த பொன்மனச்செம்மலை பெற்றெடுத்த அந்த தாய் எவ்வளவு பெருமைக்குரியவளாக இருக்க வேண்டும் பாருங்கள். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் அப்படின்னார் வள்ளுவர். இந்த குறள் அந்த சத்திய தாய்க்கு எப்படி பொருந்தது பாருங்கள்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் பாடினார். இது அவருக்கு தான் பொருந்தும். அப்படிப்பட்ட உத்தம மகனை பிறந்த அந்த சத்தியத்தாய் மிக பெருமையற்றவள், ஆண்டவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். இன்றைக்கு அந்த புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மனுடைய பிறந்த நாளில் நாம் எல்லாம் அவரை நினைவு கூர்ந்து அவருடைய புகழை பாடி மனமகிழ்ச்சி அடைவோம். Thank you.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் எல்லாம். நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்ல.
தன்னந்தனியாய் தமிழ்நாட்டில் ஒரு ஏழைத் தாயவள் சிறு கூட்டில் வாழ்வை துவக்கிய திரைக்கலைஞன் தென்னாட்டின் பெருந்தலைவன். தோட்டா அவரை ஜெயித்ததில்லை, அவர் தோட்டத்தில் பாசம் குறைந்ததில்லை. மக்கள் திலகத்தின் மணிமகுடம் இது நாள் வரை இறங்கவில்லை. இதயக்கனியாய் ஒரே மனம், இமயமலையாய் எழும் குணம், எதையும் ஜெயிக்கும் ஒரே பலம், என்றும் நிலைக்கும் ஒரே புகழ். புரட்சித் தலைவன் என்றழைத்தோம், அந்த பொன்மனச் செம்மலை தினம் ரசித்தோம். தன்னை நாட்டுக்கே தந்ததினால் தமிழ்நாட்டை நாம் கொடுத்தோம். வலது கையிலே கடிகாரம், ஊர் வறுமை தீர்த்ததவர் அதிகாரம். வாழும் போதிலே வரலாறு அவர் போலிங்கு வேறாறு. கொடுத்து சிவந்த வள்ளல் கரம், கொஞ்சி சிரிக்கும் பிள்ளை மனம், தோல்வி அறியா ஒரே முகம், நாளை நமதே என்னும் திடம். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு சொன்னதாறு, அந்த வள்ளலுக்கு வச்ச பெயர் வாத்தியாறு. மூன்றெழுத்து மந்திரத்தின் சக்தி பாரு, அந்த மன்னாதி மன்னன் பெயர் எம்ஜிஆர்.